ஊர்ல இருந்து தம்பி வந்துட்டு பாப்பாவ பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி வந்துட்டு எப்பவுமே சிக்கன் தான் சாப்பிடுவாங்க. அத தவிர்த்து வேற எந்த நான்வெஜ்ஜும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ, அதனால அவங்களுக்கு வந்துட்டு சிக்கன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு 1/2 கேஜ் அவங்களுக்கு மட்டும் வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எப்பவுமே வாங்குற சிக்கன் கடைக்கு தான் போயிருந்தோம். இந்த கடைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மாதிரி பீஸ் கேட்குறோமோ அதே மாதிரி பீஸ் சலிக்காம வந்துட்டு நமக்கு கட் பண்ணி குடுப்பாங்க. நான் வந்துட்டு 1/2 கேஜி தான் வாங்கியிருந்தேன். ஆனா அதுக்கு அவ்வளோ நேரம் அந்த அங்கிள் பேசிட்டு நல்லாவே நான் கேட்குற பீஸ வந்துட்டு குடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அங்கிள் வந்துட்டு ரொம்ப பிரபலமானவமாம். ஸோ, அதனால என்னை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காமெடியா பேசிட்டு இருந்தாரு. நல்லா சிரிச்சுட்டு, நான் எம்ஜிஆர் மாதிரியெல்லாம் இருப்பேம்மா. நீ வேணா வீடியோ போட்டு பாரு. நெறைய பேர் எம்ஜிஆர் லுக்லயே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் சிரிப்பா தான் வந்தது. இருந்தாலும் வந்துட்டு பரவால்ல. இவரோட இந்த போல்டான பேச்சுக்கு வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஒரு அவார்டே குடுக்கலாம் அப்படின்ற மாரி எனக்கு இருந்துச்சு. அப்புறம் என்ன, சிக்கன வாங்கிட்டு வந்துட்டு நம்ம தம்பிக்கு வந்துட்டு சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனெல்லாம் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டு நானும் சிக்கன் கிரேவி எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தம்பி எப்போ வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் எல்லாமே முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு பாப்பாவும் நல்லாவே விளையாடிட்டு இருந்தாங்க. ஜாலியா விளையாடிட்டு அவங்களும் வந்துட்டு டோரா புஜ்ஜி எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி எப்படா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அக்ஷு குட்டி டக்குன்னு பயந்து வழுதி இந்த சைடு வந்தான்.
இரு இரு, காலிங்.
என்னடா அப்படின்னு பார்த்தா காலிங் பெல் சவுண்டு.
யார் பார்க்கலாம்?
சரி யாருன்னு பார்க்கலாம் வாங்க. தம்பி வந்துட்டான். ஆமா, என்னோட தம்பி வந்துட்டான். ஸோ, அதனால தான் வந்துட்டு அவனுக்கு காலிங் பெல்லாம் வந்துட்டு பிடிக்காது. சவுண்ட் அதிகமா இருந்தா வந்துட்டு அக்ஷய் குட்டிக்கு பிடிக்காது. காலிங் பெல் சவுண்ட் கேட்டோனே அலறி வந்தாங்க. ஒரு வழியா என்னோட தம்பி வந்துட்டு வந்துட்டான். என்னமோ நெறைய ட்ரம்லலாம் ஏதோ கொண்டு வந்திருக்கான். பேக்லலாம் என்ன இருக்கு என்னன்னு தெர்ல. அப்புறம் அஜய் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா, அஜய் வேற யாரும் இல்ல, என்னோட தம்பி. அதான் தம்பி பேர்லயே கலந்த மாதிரி என் பையனுக்கும் நான் அக்ஷய்ன்னு வச்சுட்டேன். அஜய், அக்ஷய் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? ஸோ, அதனால தான் வந்துட்டு நானும் பாப்பாக்கு அக்ஷய் அப்படின்னு சொல்லி வச்சேன். அப்புறம் என்ன, அம்மா வந்துட்டு எனக்கு தீபாவளி வரிசை குடுத்துருக்காங்க போல. அதான் ட்ரம்ல முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன, தம்பி அத ஓப்பன் பண்ணோனே அக்ஷய் குட்டி தான் ஃபர்ஸ்ட்டு டேஸ்ட் பார்த்தாங்க. அப்புறம் என்ன, முறுக்கு சாப்பிட்டாங்க போல நெறைய அடிச்சுக்கிச்சு. அப்புறம் வந்துட்டு தம்பி எல்லாம் எடுத்து விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்சமா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து குடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன, அவங்களே விட்டுட்டாங்க. நீயே உனக்கு கொஞ்சமா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷுக்குட்டி பாப்பாவும் முறுக்கு எடுத்து அவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன, ஜாலியா அவங்க என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்ற சேட்டையெல்லாம் பார்த்து என் தம்பி ரசிச்சிட்டு இருந்தாங்க. பர்சனலி இந்த தாய் மாமா ரிலேஷன்ஷிப்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதுலயும் இந்த அஜய் அக்ஷய்குட்டி ரிலேஷன்ஷிப் இருக்கு பார்த்தீங்களா? ஐயய்யோப்பா! இவங்க அலப்பற தாங்கவே முடியாது. இன்னும் ஊருக்கு போனா அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் வந்துட்டு மறந்துட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ஊர்லலாம் இருந்தா தம்பி வண்டி எடுத்தா உடனே வண்டியில ஏத்திட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு வர சொல்லி ஒரே அலப்பற பண்ணுவான் அக்ஷய். அதுக்கேத்த மாரி அவங்க மாமாவும் நல்லா ஜாலியா கூட்டிட்டு வந்து விடுவாங்க.
எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு செகண்ட் தீபாவளி. போன இயர் வந்துட்டு அம்மா வீட்ல தான் தலை தீபாவளி செலிப்ரேட் பண்ணேன். ஸோ இந்த இயர்லேருந்து எனக்கு தீபாவளி வரிசைலாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நினச்சாலே சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் அவங்களோட கடமையை அவங்க செஞ்சுதானே ஆகணும்.
இன்னும் அந்த கட்டை பேக்லலாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. எப்பவுமே அம்மா எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க, ஏதாச்சும் ஒரு டப்பா கொடுப்பாங்க. ஏன்னா டப்பா பைத்தியம் நான். அந்த டப்பாக்குள்ளே ஒன்று கோல்டு இல்லை சில்வர் இல்லை நார்மலாக நான் யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக இருக்கும். அது சிம்பிளாகவும் இருக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதில் என்ன இருக்குன்னு தெரில. பாருங்களேன், இதில் வேறு அதிரசம் வேறு கொடுத்துருக்காங்க அம்மா அடியில். நான் முறுக்கு மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினச்சேன். ஏன்னா முறுக்கு தான் என்னோடய ஃபேவரெட்டு. அதிரசம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு அதிரசம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதிரசமும் அம்மா பண்ணி கொடுத்துருக்காங்க என்னோடய ஹஸ்பண்ட்காக. அப்புறம் என்ன, அதையும் நம்ம அக்ஷிக்குட்டி பாப்பா டேஸ்ட்டு பார்த்துட்டு கீழே போட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க தட்டி தட்டி. அப்புறம் என்ன, தம்பி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்துட்டு அவனும் வந்துட்டு அதிரசம் எடுத்து முடிக்கலான்னு எடுத்தான். அப்புறம் பார்த்தா என்னடா இது வேற ஏதோ கலர்ல வேற அதிரசம் இருக்குன்னு பார்த்தா அதுவா, அது வந்துட்டு சக்கரை அதிரசம் அப்படின்னா. ஏன்டா இந்த மாதிரி ரெண்டு வேளை அப்படின்னா, ஆமா ஆமா உங்க ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அம்மா ரெண்டு விதமான அதிரசம் பண்ணாங்க. ஒன்று சக்கரை அதிரசம், இன்னொன்று வெள்ளை அதிரசம் அப்படின்னாங்க. கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் என்ன, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு, ட்ரம்மும் காலி ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு கட்டை பேக்ல என்ன இருக்கு அப்படின்னா, எப்பவுமே அம்மா டிஃபால்ட்டாக பாபாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு ட்ரெஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தம்பி ஓப்பன் பண்றாங்க, பார்க்கலாம் வாங்க. ஆமா ட்ரெஸ் தான். அப்புறம் வந்துட்டு
அப்புறம் என்ன, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண டப்பா டப்பா அழகாவே இருக்கு. இதுக்குள்ள என்ன கிஃப்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியல அம்மா. அப்புறமா கண்டிப்பா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல காமிக்கிறேன் என்ன கிஃப்ட்டுன்னு. அப்புறம் என்ன ஏதோ கொட்டுறான். ஆஹா, எனக்கு பிடிச்ச பனங்கிழங்கு. உங்களில் எத்தனை பேருக்கு பனங்கிழங்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
பனங்கிழங்கு, பனங்குருத்து, பனங்காய் இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னதான் நான் சென்னையில் இருந்தாலும் அந்தந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாமே தம்பிக்கிட்ட அம்மா கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அந்த விஷயத்தில் நான் ரொம்பவே கொடுத்து வச்ச ஆள் தான். ஃபைனலாக எல்லாமே உங்ககிட்ட நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.